நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய இந்த சுய பிரகடனங்களை பற்றி கேள்விகள் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அமேசிங்கான விஷயம் இது. பிரகடனம் என்பது நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்வது, நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வது. இதை டெய்லி நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா லைஃப் 100% மாறும். இது வந்து நமக்கு தன்னம்பிக்கை ஊட்டல், அவ்வளோதான். ஒரு மந்திரா அது, அவ்வளோதான். திருப்பி திருப்பி சொல்லும்போது ஒரு பவர் ஆகுது. என்னால் இந்த ப்ரெசன்டேஷனை பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும், இந்த கேஸ் என்னால் க்ளோஸ் பண்ண முடியும், இந்த ஸ்பீச் என்னால் பர்ஃபெக்டாக பண்ண முடியும், இந்த இன்டர்வியூ நான் நல்லா பண்ண முடியும், இந்த எக்ஸாமை சூப்பராக பண்ண முடியும். இந்த மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது, அவ்வளோதான். நம்மளை நாமளே நம்ப வைக்கிது. சரி, இந்த சுயபிரகடனங்கள் எப்போ சொல்லலாம்? எப்போ வேணால் சொல்லலாம். இப்போ ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறீங்களா, அதுக்கு முன்னாடி சொல்லலாம், மனசுக்குள்ளே சொல்லலாம், உறக்க சொல்லலாம். எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் காம்ப்ளெக்ஸ் வருது, தன்னம்பிக்கை குறையுது, எப்பப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஏதாவது செய்யணும், அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அப்போல்லாம் சொல்லலாம். சரியா? இப்போ நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரலான் இருக்கேன். இதை நான் டெய்லி பர்சனலாக பண்ணுறதை நீங்களும் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன், உங்கள் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். சரியா? இது வந்து நினைவூட்டல்கள் அப்படின்னு வச்சுருக்கேன் நான். என்னோட ரொம்ப பேசிக்கான விஷயம். முதல் முதல் 5 விஷயங்கள் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன். இதை காலையில் 4 to 4:20 சொன்னால் ரொம்ப நல்லது. சரியா? இப்போ முதல் விஷயத்தை பார்ப்போம். நான் அற்புதமானவன், நான் அற்புதமானவன், நான் அற்புதமானவன். என்னால் எதையும் செய்ய முடியும், என்னால் எதையும் செய்ய முடியும், என்னால் எதையும் செய்ய முடியும். என்னுடைய எண்ணம் நேர்மறையானது, என்னுடைய எண்ணம் நேர்மறையானது, என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. என்னுடைய தனித்துவத்தை நான் கொண்டாடுகிறேன், என்னுடைய தனித்துவத்தை நான் கொண்டாடுகிறேன், என்னுடைய தனித்துவத்தை நான் கொண்டாடுகிறேன். சாதிப்பதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன், சாதிப்பதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன், சாதிப்பதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன். இந்த 5 முக்கிய நினைவூட்டல்களையும் டெய்லி காலையில், அதுவும் இந்த பிரம்மமுகூர்த்தம்னு சொல்லப்படுற 4 to 4:20 சொல்லி பாருங்கள், அமேசிங்காக இருக்கும். பூமி காஸ்மிக் ரேஸ் வந்து அட்டகாசம் ஒளிப்பாய்ச்சிற நேரம். அந்த நேரத்தில் நம்ம நினைக்கலாம் நடக்கும், நம்ம மனம் தயாராக இருக்கும், நம்ம போர்ஸ் ஓப்பனாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ திருப்பி நான் ஒரு தடவை சொல்லி முடிக்கிறேன். 5 நினைவூட்டல்கள் இருக்குது. இதை நம்ம சுய பிரகடனம் சொல்கிறோம். பிரகடனம் என்பது நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்வது, நம்மளை நாமே திடப்படுத்திக் கொள்வது. சரியா? 5 சொல்லியிருக்கேன். அதில் முதல் விஷயம் நான் அற்புதமானவன். 2 என்னால் எதையும் செய்ய முடியும். 3 என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. 4 என்னுடைய தனித்துவத்தை நான் கொண்டாடுகிறேன். 5 சாதிப்பதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன். இதை சொல்லி பாருங்கள் நண்பர்களே. டெய்லி காலைல எழுந்து சொல்லி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 தடவை இதை எழுத பாருங்கள். எழுதும் போது மனசில் பதியும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ஜிக்ஸாக்கும் கிடையாது, வேறு எந்த மேஜிக்கும் கிடையாது.